கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. நாங்க கூட்டணி ஆட்சி நடந்தா நாங்க எல்லா உரிமைகளையும் பெற்று தருவோம் என்று சொன்னார்கள். காவிரி உரிமை நீங்க பெற்று தரவில்லையே. ஆக காவிரியில் தண்ணீரை ஏன் நீங்கள் பெற்றுத்தர முடியவில்லை? எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளோ பேசுனீங்க, நடைபயணம் போறோம்னு சொன்னீங்க, ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொன்னீங்க. இப்ப என்ன அமைதியாக இருக்கிறீர்கள் என்பதுதான் எங்களது கேள்வி. ஆக காவிரியில் நமது உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்பது அழுத்தமாக ஏன் அவர்களை கேட்பதில் பயப்படுகிறார்கள்? இங்க உள்ள காங்கிரஸ்காரங்களை கேட்கறதுக்கு பயம். இங்க உள்ள காங்கிரஸ்காரர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பெருந்தலைவர் காமராஜரின் ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி, படிக்க வேண்டும் என்று சொன்ன ஆட்சியை குடிக்க வேண்டும் என்று சொன்ன ஆட்சியோடு ஒப்பிட்டுக் கொண்டு இன்னைக்கு நடக்கிறதே காமராஜர் ஆட்சினா சரண்டர் ஆயிட்டாங்க காங்கிரஸ்காரங்க. அப்புறம் எப்படி அங்கிருந்து தண்ணியை கொடுப்பாங்க? ஆக அவர்கள்ட்ட இவங்க சரண்டர், இவங்ககிட்ட அவங்க சரண்டர் தான்.
நீட் விவகாரம் குறித்து முதலமைச்சர் வந்து ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதியிருந்தாரு. ராகுல் காந்தி மீண்டும் ரிப்ளை கடிதம் முதலமைச்சர்.
இல்ல, இதுல ஒரு தவறான கருத்து முன்னிறுத்தப்படுகிறது. கிராமப்புற மாணவர்களுக்கு இது நீர் சரியில்லை என்று சொல்லி இருக்கிறார். ஆனா 2 லட்சம் மாணவர்கள் பதிவிட்டு இருக்கிறார்கள். கிராமப்புற மாணவர்கள் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஸ்டாலின் ஒரு கணக்கெடுப்பை அவர்கள் வெளியிடட்டும். நீட் வருவதற்கு முன்னாலே இத்தனை அரசாங்க பள்ளி மாணவர்கள் பலன் பெற்றார்கள், நீட் வந்ததற்கு அப்புறம் இவ்வளவு பேர் பலன் பெற்று இருக்கிறார்கள், இவ்வளவு கிராமப்புற மாணவர்கள் பலன் பெற்று இருக்கிறார்கள் என்று வெளியிடட்டும். வெளியிடாமே சும்மா நீட் வேண்டாம் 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 என்று சொல்வது மாணவர்களை திசை திருப்புவதாக நினைக்கிறேன். நன்றிப்பா.
தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து